Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல கமல் வந்து ரவீனா கிட்ட தான் கேள்வி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, what is your driving force அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதாவது உங்களோட வாழ்க்கை பயணத்துக்கு எது உங்களுக்கு உந்து சக்தியா இருக்குது அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு ரவீனா என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் டல்லா இருந்தேன் அப்படின்னா என்னோட குடும்பத்துல இருக்கிறவங்க கஷ்டப்படுறாங்க, சோகமாயிடுறாங்க, அதனால அவங்க வருத்தப்படுற மாதிரி நான் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட வாழ்க்கையோட லட்சியம் அப்படிங்கிற மாதிரி ரவீனா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல கமல் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டோர் ரூமுக்கு போய் பாருங்க, உங்க குழப்பத்துக்கான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே எல்லாருமே ஸ்டோர் ரூம் பக்கம் போறாங்க. ரவீனா கதவை திறந்து பாக்குறாங்க. ரவீனாவோட அம்மா ஸ்டோர் ரூமுக்குள்ள இருக்கிறாங்க. ரவீனாவோட அம்மாவை பார்த்த உடனே ரவீனா ஃபீல் பண்ணி அழுறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு வந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாவே ரவீனாவா இருக்கட்டும், பூர்ணிமாவா இருக்கட்டும், நிக்சனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் கஷ்டப்படுறத பார்த்தா நமக்கு ஆனந்தமா இருக்குது. அவங்க பண்ண கேவலமான வேலைகள் அப்படிப்பட்ட வேலைகள் அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் இந்த இடத்துல ரவீனாவோட அம்மா வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. ரவீனாவுக்கு சாப்பாடுலாம் ஊட்டி விடுறாங்க. ரவீனா அழுதுகிட்டு இருக்கா. இப்படி ஒரு எமோஷனான promo வை இறக்கிருக்கானுங்க. டேய், இதுல எல்லாம் எமோஷன் ஒண்ணுமே இல்லடா. உங்களை பொறுத்தளவுல கேவலமா விளையாண்டவங்க எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு காட்டணும் அப்படிங்கறதுக்காக நீங்க இவ்வளவு கம்பு சுத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் உருட்டினாலும் இந்த சீசன்ல மக்கள் கிட்ட உங்களோட உருட்டு எதுவுமே செல்லுபடியாகாது அப்படின்னு சொல்லலாம். மாயாவோட அக்கா வந்து உருட்டாத உருட்டா, அதே மாதிரிதான் பூர்ணிமாவோட அம்மா உருட்டாத உருட்டா. எங்க பிள்ளைகள்லாம் ரொம்பவே நல்ல பிள்ளையப்பா, கேமுக்காக ஏதாவது பண்ணுவாங்க, அதெல்லாம் கேமுக்காக தான், ஃபன்னுக்காக தான், அதெல்லாம் தப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. பார்த்த நமக்கு தான் தெரியும் இவளுகளை பொறுத்தளவுல எவ்வளவு கேவலமா விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ரவீனாவோட அம்மா மணிக்கு எதிராக ஏதாவது பேசுவாங்களா அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கிற கேள்வியா இருக்குது அப்படின்னு சொல்லாங்க. ஆமா, ரவீனாவோட ஆண்டியை பொறுத்தளவுல என்னமோ மணிதான் கெட்டவன், ரவீனாவோட கேமையே மணிதான் கெடுக்கிறான், நிக்சன் ரொம்பவே நல்லவன், நிக்சன் கூட சேர்ந்து ரவீனா விளையாண்டு இருந்தா வேற லெவல்ல இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உருட்டிட்டு போனாங்க. இதனாலேயே ரவீனாவா இருக்கட்டும், ரவீனாவோட ஆண்டியா இருக்கட்டும் பல இடங்கள்ல கழுவி ஊத்தப்பட்டாங்க. ஆமாங்க, நிக்சன் கூட சேர்ந்து இருந்தா ரவீனாவோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? ஐஷு வெளியே போயிட்டா, இவனே தடவுறதுக்கு ஆள் கிடைக்காம பூர்ணிமாவை தடவுமா அனன்யாவை தடவுமான்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்தான். ரவீனா கிடைச்சிருந்தா அப்படின்னா கண்டிப்பா தடவு தடவுன்னு தடவி எந்த அளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவு அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பியிருப்பான். இப்படிப்பட்ட ஒரு பொறுக்கிக்கிட்டு இருந்ததுதான் மணி வந்து ரவீனாவை காப்பாத்தினா. அப்படி இருக்கும்போது மணிக்கு எதிராக இவ்வளவு கேவலமா பேசுறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே கழுவி ஊத்துனாங்க. அதே நேரத்துல ரவீனாவோட அம்மா வந்து கண்டிப்பா மணிக்கு எதிராக பேசுறதுக்கு வாய்ப்புகளே இல்ல. அப்படியே பேசுனாங்க அப்படின்னா அவங்களுமே கழுவி ஊத்தப்படுவாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, ரவீனாவை பொறுத்தளவுல அமெரிக்கா, பிரான்ஸ் எல்லா இடத்துக்குமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை காட்டுறதுக்காக போயிருந்தாங்க. அந்த எல்லா இடத்துலயுமே மணிதான் ரவீனாவுக்கு துணையா கூட்டு போயிட்டு வந்தது எல்லாமே. அது மட்டும் இல்லாம மணியை பொறுத்தளவுல ரவீனாவோட வீட்டுல தான் தங்குவார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பல ரூமர் இருக்குது. அதே மாதிரியே ரவீனாவோட அம்மாவா இருக்கட்டும், ரவீனாவா இருக்கட்டும், மணியா இருக்கட்டும், வெளியே போய் வீலாக் எடுக்கிறது என்ன, கொஞ்சுறது என்ன, குழாவுறது என்ன, இதெல்லாமே நம்ம வீடியோ பார்த்திருக்கோம். அப்படியே இருக்கும்போது மணி இந்த இடத்துல பேசுனது தப்பு, பழகுனது தப்பு அப்படிங்கிற வார்த்தைகளை ரவீனாவோட அம்மா விடுவாங்களா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல ரவீனாவோட அழுகையை பார்க்கும்போது நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.